நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நண்பர்களே, தற்பொழுது நாம் காண இருக்கக்கூடிய பகுதியானது முதுகலை பட்டதாரி ஆசிரியர் தேர்வு PGTRB exam 2025. இந்த தேர்விற்கு தயாராகக்கூடிய நமது சுபிக்குழு ஆசிரியர்கள் கவனத்திற்கு, குறிப்பாக தமிழ் பாடப்பிரிவு ஆசிரியர்கள், ஹிஸ்டரி பாடப்பிரிவு ஆசிரியர்கள், எக்கனாமிக்ஸ் பாடப்பிரிவு, அதே மாதிரி ஜியாகிரபி, இந்த பாடப்பிரிவு ஆசிரியர்களுக்கு நம்முடைய சுபிக்குழுவின் சார்பாக உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா ஸ்டடி மெட்டீரியல் ஆனது நம்ம என்ன செஞ்சிருக்கோம், தயார் பண்ணியிருக்கோம். கொடுக்கப்பட்டுள்ள புதிய பாடத்திட்டத்தை உள்ளடக்கிய ஸ்டடி மெட்டீரியல் நம்ம கிரியேட் பண்ணியிருக்கோம். அது போக டெஸ்ட் பேஜ் நம்ம கண்டக்ட் பண்ணி கொண்டு போறோம். One line question, one liner question and answer நம்ம கிரியேட் பண்றோம். பயிற்சி வகுப்பு ஸோ ஒன் பை ஒன்னா நம்ம என்ன செஞ்சுட்டு இருக்கோம், ப்ரொவைட் பண்ணிட்டு இருக்கோம் இந்த 4 பாடத்திற்கும். ஸோ இது போக பொதுவாக அனைத்து ஆசிரியர்களும் எழுதக்கூடிய psychology, education, GK, Tamil eligibility test. So இதற்கு ஸ்டடி மெட்டீரியல், கொஸ்டின் பேங்க், 175 தேர்வுகளை உள்ளடக்கிய டெஸ்ட் பேஜ், அதே போல உங்களுக்கு ரிவிஷன், ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் சொல்லி ஒரு பேட்டர்னே நம்ம என்ன செஞ்சிருக்கோம், உருவாக்கி கொடுத்துருக்கோம். ஸோ நாள்தோறும் நீங்க என்னென்ன ப்ரிப்பரேஷன் பண்ணணும், என்ன பண்ணணும், ஒவ்வொரு தகவல்களும் உங்களுக்கு உருவாக்கிக்கிட்டு இருக்கிறோம். சமீபத்துல இந்த PGTRB எக்ஸாம்ல ஜாயின் பண்ணக்கூடிய ஆசிரியர்களுக்கு மார்ச் 1ல இருந்து உங்களுக்கு நம்ம என்ன செய்றோம், ஒன்லைனர் டெஸ்ட் கொடுக்குறோம். ஸோ அதற்கான ஸ்டடி மெட்டீரியலாக இருக்கட்டும், கொஸ்டின் பேங்கா இருக்கட்டும், தினமும் ஒவ்வொரு அப்டேட் நம்ம கொடுக்கும்போது ஆசிரியர்கள் எழுப்பக்கூடிய சந்தேகமானது இதற்கான சாம்பிள் வேணும். இப்ப சமீபத்தில் நம்ம கொடுத்திருக்கக்கூடிய பகுதி வந்து பாத்தீங்கன்னா தமிழ் பாடத்திற்கு ஒன்லைனர் பிளஸ் வந்து பாத்தீங்கன்னா ஸ்டடி மெட்டீரியல் கிட்டத்தட்ட 20 தொகுதிகள் உங்களுக்கு நம்ம என்ன செய்யறோம், கொரியர் மூலம் அனுப்பி வைக்கிறோம். ஸோ இந்த 20 தொகுதியை அடிப்படையாக வைத்து 150 தேர்வுகளும் ஒன்லைனர் டெஸ்ட் நம்ம என்ன செய்யறோம், உங்களுக்கு ப்ரொவைட் பண்றோம். ஸோ அதற்கான கண்டென்ட் தான் இந்த பேஜ். ஸோ மொழி வரலாறு, ஸ்டடி மெட்டீரியல் ஒவ்வொன்றுமே வந்து பாத்தீங்கன்னா இங்க நம்ம என்ன செஞ்சிருக்கோம், எத்தனை பக்கம் எல்லாமே உங்களுக்கு கொடுத்துருக்கோம். ஆனா ஆசிரியர்கள் தொடர்ச்சியாக எழுப்பக்கூடிய பகுதி இதற்கான சாம்பிள் எந்த பாடமாக இருக்கட்டும், ஒரு 4 பக்கங்கள் 5 பக்கம் எப்படி இருக்கும், எல்லாருமே எதிர்பார்க்கக்கூடிய கேள்வியாக இது இருக்கிறது. நம்ம பல வீடியோக்கள் உங்களுக்கு கொடுத்துருக்கோம். ஸோ இருந்தாலும் இந்த காணொலியில இந்த சாம்பிள் பேஜ் நம்ம எப்படி நீங்க வந்து பாத்தீங்கன்னா போய் பார்க்கணும். நம்ம முழு மெட்டீரியலுமே சாம்பிளா அந்த பக்கத்துல நம்ம கொடுத்துருக்கோம். அப்ப அதை எப்படி நீங்க வந்து பாத்தீங்கன்னா சாம்பிளா பார்த்துட்டு பர்ச்சேஸ் பண்ணலாம்ங்கிறது தான் இந்த வீடியோல நம்ம பார்க்க போகிறோம். ஸோ இதற்கு வந்து பாத்தீங்கன்னா நம்மளுடைய மொபைல் ஆப்ஸை வந்து பாத்தீங்கன்னா நீங்க என்ன செய்யணும், இன்ஸ்டால் பண்ணிக்கிற மாதிரி இருக்கும். பிளே ஸ்டோருக்கு நீங்க போனாலும் சரி, இல்ல நம்ம கொடுக்கக்கூடிய ஒவ்வொரு வீடியோ டிஸ்கிரிப்ஷன்லயும் சரி நீங்க என்ன செஞ்சுக்கோங்க, லிங்க் கொடுத்துருப்போம். அதே மாதிரி பிளே ஸ்டோர்னா SUBHI LEGENDRY EDUCATION type பண்ணீங்கன்னா நம்மளுடைய லோகோவோட நம்மளுடைய மொபைல் ஆப்ஸ் வரும். ஸோ அதை இன்ஸ்டால் பண்ணிருங்க. இன்ஸ்டால் பண்ணிட்டீங்கன்னா கீழே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஹோம்னு முதல்ல இருக்கும், அடுத்து பேஜஸ், ஸோ அடுத்து ஸ்டோர்ங்கிற ஆப்ஷன் இருக்கும். இந்த ஸ்டோர் ஆப்ஷனை நீங்க என்ன செய்றீங்க, கிளிக் பண்ணுங்க. கிளிக் பண்ணீங்கன்னா நம்மளுடைய அனைத்து ஆன்லைன் மெட்டீரியலுமே கிட்டத்தட்ட 112 மெட்டீரியல் வந்து பாத்தீங்கன்னா நம்ம அப்லோட் பண்ணியிருக்கிறோம். அதே மாதிரி வந்து பாத்தீங்கன்னா இந்த 112ல சில மெட்டீரியலோடைய டைம் முடிஞ்சிருக்கும். நீங்க அதுல ஓபன் பண்ணீங்கனாலே எத்தனை மெட்டீரியல் இருக்குங்கிறத உங்களுக்கு காமிச்சிரும். ஸோ இதுல வந்து பாத்தீங்கன்னா ஒவ்வொன்றுக்கும் முதல்ல வந்து பாத்தீங்கன்னா நம்ம என்ன செஞ்சிருக்கோம், இந்த PGTRB தமிழுக்கு 20 தொகுதிகள் கையேடு ஒன்லைனர். ஸோ அதனுடைய டீட்டெயில் இந்த பகுதியில இருக்கு. அதே மாதிரி சைக்காலஜி எஜுகேஷனுக்கு திருப்புதலுக்கான கையேடு இது. அதே மாதிரி சைக்காலஜிக்கு ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் அடுத்தது இருக்கக்கூடியது இது. எக்கனாமிக்ஸுக்கான ஸ்டடி மெட்டீரியல். ஸோ அடுத்து வந்து பாத்தீங்கன்னா கீழே பாத்தீங்கன்னா சைக்காலஜிக்கான 175 டெஸ்ட் பேஜ். ஸோ அப்படி ஒவ்வொன்றுக்குமே தமிழ் வரலாறுக்கு 1 இயர் கோர்ஸ் எல்லாமே ஒன் பை ஒன்னா. அதே மாதிரி வந்து பாத்தீங்கன்னா ஹிஸ்டரிக்கான மெட்டீரியல். ஸோ எல்லாமே இந்த இடத்துல வந்து பாத்தீங்கன்னா நம்ம என்ன செஞ்சிருக்கோம், ஒன் பை ஒன்னா ஆஃபர்ஸோட நம்ம என்ன செஞ்சிருக்கோம், கொடுத்துருப்போம். ஸோ இதுல முதல்ல நீங்க இந்த தமிழ்ங்கிற பட்சத்துல இதை நீங்க கிளிக் பண்ணிட்டீங்கனாலே உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா நம்மளுடைய டீட்டெயில் ஃபுல்லாமே இருக்கும். ஸோ இதை வந்து பாத்தீங்கன்னா அப்படியே நீங்க என்ன செஞ்சுக்கோங்க, ரீட் பண்ணி பாருங்க. ரீட் பண்ணி என்ன தகவல் கொடுத்துருக்கோம்னு பார்த்துக்கோங்க. அதே மாதிரி கண்டென்ட்னு இருக்கும். ஸோ அந்த கண்டென்ட்டை கிளிக் பண்ணீங்கன்னா உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா என்ன செஞ்சிடும், நம்மளுடைய மெட்டீரியல் குறித்த தகவல்கள் எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா இந்த கண்டென்ட்ங்கிற பகுதியில தான் நம்ம கொடுத்துருக்கிறோம். ஸோ அந்த கண்டென்ட்டை நீங்க கிளிக் பண்ணிருங்க. கண்டென்ட்டை கிளிக் பண்ணீங்கன்னா உங்களுக்கு எல்லா மெட்டீரியலுமே அந்த இடத்துல வந்து பாத்தீங்கன்னா பிடிஎஃபா இருக்கும். ஸோ அதை நீங்க ஓப்பன் பண்ணி என்னென்ன தகவல் நம்ம கொடுத்துருக்குறோம் அங்கிறத நீங்க அப்படியே என்ன செஞ்சுக்கலாம், செக் பண்ணிக்கலாம். ஸோ இது தமிழ் பாடத்திற்கான பகுதி. ஸோ இந்த மாதிரி நீங்க தமிழ் பாடத்துக்கு இப்ப கண்டென்ட்டை நம்ம கிளிக் பண்ணிட்டோம்னா உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா என்ன செஞ்சிருக்கிறோம், வீடியோஸ் மொதல் வீடியோ இருக்கும். அந்த வீடியோல என்ன சொல்லியிருக்கோம்னு பாத்துக்கலாம். ஸோ அது போக வந்து பாத்தீங்கன்னா என்ன செஞ்சிருக்கோம், இங்க வந்து உங்களுக்கு என்ன செஞ்சிருக்கோம், அந்த பிடிஎஃப் ஒன் பை ஒன்னா கொடுத்துருக்கோம். ஸோ அந்த பிடிஎஃப்பை நீங்க கிளிக் பண்ணி என்ன செஞ்சுக்கலாம், டவுன்லோட் பண்ணிக்கலாம். ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கான தகவல். இப்போ தமிழுக்குங்கும்போது இந்த தமிழை நீங்க கிளிக் பண்றீங்க. கிளிக் பண்ணிட்டு இந்த கண்டென்ட்டுக்குள்ள போறீங்க. கண்டென்ட்டுக்குள்ள போயிட்டீங்கன்னா உங்களுக்கு வந்து நம்ம என்ன செஞ்சிருக்கோம், டோட்டலா ஸ்டடி மெட்டீரியல்னு ஒரு ஃபோல்டர் கொடுத்துருக்கோம். இதை கிளிக் பண்ணீங்கன்னா இதுல 15 ஸ்டடி மெட்டீரியல் என்னென்ன 15 புக்கு. ஸோ அப்படியே இதை நீங்க கிளிக் பண்ணி என்ன செஞ்சுக்கலாம், ஒவ்வொன்றுக்கும் சாம்பிள் பார்த்துக்கலாம். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா ஸ்டடி மெட்டீரியலுக்கு அடுத்து நம்ம என்ன செஞ்சுருக்கோம், ஒன் லைனர்னு 7 ஃபைல் கொடுத்துருக்கோம். அப்போ ஸ்டடி மெட்டீரியல்னு 15 இருக்கு, ஒன் லைனர் இருக்கு. இந்த சாம்பிளை நீங்க என்ன செஞ்சுக்கலாம், டெஸ்ட் பண்ணி பார்த்துக்கலாம். ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா தமிழ் பாடத்திற்கு. ஸோ அதே மாதிரி இந்த சைக்காலஜிக்கானதுன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா இதை கிளிக் பண்றீங்க. கிளிக் பண்ணிட்டு கண்டென்ட்ங்கிற பகுதிக்குள்ள போனீங்கன்னா உங்களுக்கு அதை குறித்த வீடியோ இருக்கும். இந்த வீடியோவை நீங்க ஃபாலோ பண்ணிக்கலாம். அது போக சைக்காலஜிக்கானது இது முதல்ல இருக்கக்கூடியது எஜுகேஷனுக்கான ரிவிஷன் மெட்டீரியல். ஸோ இதை ஓப்பன் பண்ணி அப்படியே நீங்க என்ன செஞ்சுக்கலாம், பிடிஎஃப் வந்து பார்த்தீங்கன்னா யூஸ் பண்ணி சாம்பிளா செக் பண்ணிக்கலாம். முழு புத்தகமும் அதுல இருக்கும், நீங்க என்ன செஞ்சுக்கலாம், பயன்படுத்திக்கலாம். ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நம்ம கொடுத்துருக்கக்கூடிய பகுதி. அதே மாதிரி சைக்காலஜி எஜுகேஷனுக்கான ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் அதை நீங்க கிளிக் பண்ணீங்கன்னா உங்களுக்கு கண்டென்ட்னு இருக்கும். ஸோ அந்த கண்டென்ட்டை நீங்க கிளிக் பண்ணீங்கன்னா உங்களுக்கு நம்ம என்ன செஞ்சிருக்கோம், அந்த ப்ரீவியஸ் இயர் கொஸ்டினோட பிடிஎஃப் கொடுத்துருக்கோம். அந்த வீடியோ ஒன்று கொடுத்துருக்கோம். அந்த வீடியோ அதை குறித்த முழுமையான தகவலாக இருக்கும். பிடிஎஃப் ஓப்பன் பண்ணி நீங்க பக்கங்கள் ஆன்சரை செக் பண்ணிக்கலாம். ஸோ இது வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கான சாம்பிளுக்கான பேஜ். அப்ப நம்ம மொபைல் ஆப்ஸ்ல தான் நீங்க என்ன செய்யணும், எல்லா சாம்பிளையும் செக் பண்ணிக்கிறக்கூடிய வாய்ப்புகள் நம்ம கொடுத்துருக்கோம். இதை அப்படியே பயன்படுத்தி உங்களுக்கு எது வேணுமோ நீங்க யூஸ் பண்ணிக்கலாம். உடனடியாக நம்மளுடைய மொபைல் ஆப்ஸை இன்ஸ்டால் பண்ணாத ஆசிரியர்கள் இன்ஸ்டால் பண்ணி இதை நீங்க செக் பண்ணிக்கலாம். அதற்கான ரேட்டு கீழே கொடுத்துருக்கோம் பாருங்க, 7500, அதே மாதிரி 600, 800, 5600 நம்ம கொடுத்துருக்கோம் இல்லையா? ஸோ இது வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஆன்லைன்ல நீங்க பர்ச்சேஸ் பண்ணும் பொழுது உங்களுக்கு ஜிஎஸ்டியோட பில் வந்துடும், சரிங்களா? ஜிஎஸ்டியோட பில்லோட உங்களுக்கு புக்கு அனுப்புவதற்கு ஜிஎஸ்டியோட சேர்த்து இது நீங்க கூகுள் பே, போன்பே இதை நீங்க ஃபாலோ பண்ற மாதிரி இருந்துச்சுன்னா உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா இந்த ஜிஎஸ்டி வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு கழிச்சுட்டு நீங்க கூகுள் பேலயே பண்ணிக்கலாம். இந்த மொபைல் ஆப்ஸ்லயே ஆன்லைன்லயே நீங்க பண்றீங்கன்னா அதற்கான ஜிஎஸ்டியோட சேர்த்து நம்ம இங்க ரேட் கொடுத்துருப்போம். ஸோ இப்போ வந்து பாத்தீங்கன்னா இதற்கு வந்து நம்ம என்ன செய்யறோம், நீங்க ரேட் தெரிஞ்சுக்கணும் சொல்ற பட்சத்துல நீங்க கண்டென்ட்ல போனீங்கன்னா கண்டென்ட்ல நம்ம என்ன செஞ்சிருக்கோம், அதற்கான டீட்டெயில் ஃபுல்லாமே கொடுத்துருக்கோம். இந்த இருக்கு இல்லையா, முதல் பிடிஎஃப் நீங்க கிளிக் பண்ணாலே உங்களுக்கு தெரியும். ஸோ நம்ம என்ன செஞ்சிருக்கோம், இதுல ரேட் கொடுத்துருக்கோம் 7000. அப்ப 600 எக்ஸ்ட்ரா கொடுத்துருக்கிறது என்னன்னா நீங்க வந்து ஜிஎஸ்டியோட வாங்குறது. பில் வேணும்னா ஜிஎஸ்டியோட நம்ம பில் கொடுத்துறோம். அது வந்து பாத்தீங்கன்னா ரேட்டு, இந்த ரேட்டு. ஸோ அதே மாதிரி ஒவ்வொன்றுக்குமே நம்ம என்ன செஞ்சிருப்போம், அதுல ரேட்டு கொடுத்துருப்போம். அதே மாதிரி இந்த டிஸ்கிரிப்ஷன்லயுமே நம்ம ரேட் கொடுத்துருப்போம். இப்ப நீங்க சைக்காலஜி திருப்புதல் மெட்டீரியல் நீங்க பார்க்கின்ற பட்சத்துல உங்களுக்கு இதுல நம்ம என்ன செஞ்சிருப்போம், உங்களுக்கு ரேட் நம்ம கொடுத்துருக்கோம் இல்லையா? ஸோ இதே மாதிரி ஒவ்வொன்றையுமே நீங்க என்ன செஞ்சுக்கலாம், பயன்படுத்திக்கலாம். ஸோ இதுல வேற ஏதேனும் சந்தேகங்கள் இருக்கிற பட்சத்துல நீங்க சுபிக்குழுவை தொடர்பு கொண்டு உங்களுடைய சந்தேகத்தை நிவர்த்தி செஞ்சுக்கலாம். ஸோ நம்மளுடைய மெட்டீரியல் என்னென்ன மெட்டீரியல் கொடுத்துருக்கோம், தமிழ் மொழி தகுதி தேர்வு எல்லாத்துக்குமே கிட்டத்தட்ட நிறைய மெட்டீரியல் நம்ம சுபிக்குழுவினுடைய ஆன்லைன் பர்ச்சேஸ் ஃபுல்லாமே தயாரிப்புகள் முழுவதுமே இங்க கொடுத்துருக்கோம். நீங்க சாம்பிளை பார்த்துட்டு தேவைங்கிற பட்சத்துல ஆன்லைன்லயே வாங்கிக்கலாம். இல்ல எனக்கு ஜிஎஸ்டி கழிச்சிட்டு வேணுங்கிறப்ப கூகுள் பே, போன்பேல பே பண்ணி வாங்கிக்கிறக்கூடிய ஒரு ஆப்ஷனும் நம்ம கொடுத்துருக்கோம். ஒவ்வொரு ஆசிரியர்களும் இந்த வாய்ப்பை பயன்படுத்தி தங்களுக்கான அரசு பணியை பற்றிட சுபிக்குழுவோடு இணைந்து பயணியுங்கள். நன்றி நண்பர்களே.